ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு ரெசிபி வீடியோ தான். இந்த ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இது வந்து நல்ல ஒரு ரெசிபின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து ஜாயிண்ட் பெயின் இருக்கும் இல்லையா? அந்த ஜாயிண்ட் பெயினை வந்து ரெக்கவர் பண்ணுற ஒரு ரெசிபி வீடியோ தான் இது. இது என்னடா கீரை எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்காதீங்க. ஆமாங்க, இது பேர் முடக்கத்தான் கீரை தான். இந்த முடக்கத்தான் கீரை வந்து நம்ம வந்து ப்ராப்பர் வேல வந்து இதை வந்து மாவை ஆட்டி அதை புளிக்க வச்சு பண்ணுற ஒரு மெத்தட் இருக்குது. ஆனால் நான் இன்றைக்கி சொல்ல போகிற மெத்தட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ஸ்டண்ட்டாக கீரை கிடைக்கிது, உங்ககிட்ட தோசை மாவு இருக்குது அப்படின்னா இந்த ரெசிபியை நீங்கள் உடனே பண்ணிடலாம். எங்கள் வீட்டில் வந்து நார்மலாகவே வந்து ஒன் மந்த்லி ஒன்ஸ் வந்து இந்த தோசையை வந்து ரெடி பண்ணுவாங்க. ஆனால் எனக்கு தைராய்டு ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் இது வந்து டென் டேஸ் ஒன்ஸ் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இதுக்கான பெனிஃபிட்டை வந்து இடையில இடையில சொல்லிக்கிட்டே வரேன், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே வாங்க. நம்ம வந்து முடக்கத்தான் கீரை வந்து நல்லா ஒரு கொடி மாதிரி இருக்குங்க. அதில் வந்து அதை வாங்கிட்டு வந்து நம்ம லீஃபை மட்டும் கட் பண்ணி எடுக்கணும். அதில் உள்ள நரம்பு வந்து யூஸ் பண்ணக்கூடாது. லீஃபை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு காய் மாதிரி காட்டியிருப்பேன். அந்த காய் யூஸ் பண்ணக்கூடாது, வெறும் லீஃப் மட்டும் தான் யூஸ் பண்ணணும். இதை நான் வந்து இன்ஸ்டண்ட்டாக எப்படி பண்ணுறதுன்றது தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த இந்த தோசை மாவு வந்து நீங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் இதை அரைச்சி நீங்கள் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அந்த கீரையோட தோசை மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி அரைக்கும்போது கீரை நல்லா நெய்ஸாக வந்து அரைஞ்சி கொடுக்குங்க. ரெண்டாவது தண்ணி பத்தலைனா கூட நீங்கள் வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றி கூட அரைச்சிக்கலாம். ஏன்னா இந்த தோசை வந்து அரைக்க அரைக்க பார்த்தீங்கன்னா திக்காகும் இந்த மாவு. அதுக்கப்புறம் நீங்கள் தோசை மாவில் மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாலும் திக்காகும். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு தோசை மாவு எப்படி ஊற்றுவோமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணி நீங்கள் கலந்து வச்சுக்கலாம். இதை நான் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் கலந்து வச்சுக்கிறேன். ஆனால் இதுக்கு ஏற்ற ஒரு சைடிஷ் இருக்குங்க. அதை மட்டும்தான் இந்த தோசையோடு நம்ம வந்து சாப்பிட்ணும், தொட்டு சாப்பிட்றதுக்கு. அதை தவிர வேறு எந்த சட்னியும் யூஸ் பண்ணக்கூடாது. எதுக்காக சொல்கிறேன்னா, சில பேருக்கு வந்து இந்த தோசை ஃபஸ்ட் டைம் சாப்பிடும்போது ஒத்துக்காமல் கூட போகும். அதனால தான் வந்து அதை வந்து நம்ம வந்து ரெக்கவர் பண்ணுறதுக்காக தான் இந்த சட்னியை நம்ம ரெடி பண்ணுறோம். நான் எப்படி இதை வந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணேன்னா, எனக்கு வந்து செகண்ட் பேபிக்கு அப்புறம் தைராய்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சி அந்த டெலிவரினால. அதுக்கப்புறம் வந்து எனக்கு அந்த ஜாயிண்ட் பெயின் வந்து ரொம்ப ஹெவியாக இருந்தது. நிறைய தைராய்டு பேஷண்ட்க்கு வந்து இது வந்து ரொம்பவே யூஸ் ஆகும். ஏன்னா இது நான் சாப்பிட ஆரம்பித்ததுக்கப்புறம் எனக்கு ஜாயிண்ட் பெயின் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிச்சு. உடனே குறையும் நான் சொல்ல மாட்டேன், கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறையும். இல்லாமல் நான் ரொம்ப நாள் கழித்து இந்த கீரையை வந்து நான் பார்த்தேன். சரி, இன்றைக்கி உங்களுக்கு இந்த இந்த கீரையை வச்சு நான் உங்களுக்கு இந்த ரெசிபியை வந்து ஷேர் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் இந்த வீடியோவும் நான் போட்டேன்.
நான் சொன்னேன் இல்லையா, ஒரு சட்னி, பூண்டு சட்னி தாங்க. ஏன்னா முடக்கத்தான்ல வந்து வாய்வு இருக்கிறனால அது சில பேருக்கு ஒத்துக்காதுன்னு சொன்னேன்ல, அதுக்காக தான் இந்த பூண்டு சட்னி. இந்த பூண்டு சட்னி கூட நான் இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறது தான் இது. நான் ப்ராப்பர் வேல வந்து எப்படி இந்த முடக்கத்தான் தோசை செய்கிறது, ப்ராப்பர் வே பூண்டு சட்னி வந்து நான் இன்னொரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். சட்னியுமே ரொம்ப ஈஸிங்க. நம்ம வந்து மேலே உள்ள அந்த இதையும் கட் பண்ணிவிட்டு, கீழே உள்ள வாலையும் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா, தோலெல்லாம் உரிக்க வேணாம். ஜஸ்ட்டு கட் பண்ணி அதை நல்லா வந்து இடித்து எடுத்துக்கணும். இடித்து எடுத்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து பேஸ்ட்டு பேஸ்ட்டாக இருக்கக்கூடாது, ஒரு மாதிரி கோர்சியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கணும். சில பேருக்கு பூண்டு மட்டும் பிடிக்காது. ஒரு ரெண்டு சின்ன வெங்காயத்தையும் மேலே உள்ள தலை தலைக்கிட்ட இருக்கிற அந்த இதையும் கட் பண்ணிவிட்டு, கீழே உள்ள வால்கிட்டையும் கட் பண்ணிக்கோங்க. தோலெல்லாம் உரிக்க தேவையில்ல, நல்லாயிருக்கும் இந்த சட்னி. நீங்கள் இந்த சட்னி இந்த தோசைக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் எந்த தோசை செய்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை இட்லிக்கு இன்ஸ்டண்ட்டாக எனக்கு ஒன்றும் இல்லை, நான் உடனே பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், எல்லா ஃபுட்டுக்குமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த சட்னி பிடிச்சிருந்தது ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கல்லுப்பு யூஸ் பண்ணுறதுனால ஃபஸ்ட்டே லைட்டாக கிரைண்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சால்ட்டு கூட போட்டுக்கலாம். இந்த சட்னிக்கு மெயினான இன்க்ரீடியன்ட் வந்து நாலே பொருள் தாங்க. வெறும் பூண்டு, ரெண்டு சின்ன வெங்காயம், கொஞ்சம் கல் உப்பு, மிளகாத்தூளுங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய். இந்த பூண்டு சட்னிக்கு வந்து நல்லா நம்ம இடித்ததுக்கப்புறம் எண்ணெய் வந்து எவ்வளோ ஊற்றணுன்னா, அந்த சட்னி நம்ம அரை இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலே இருக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த தோசை மாவு அரைச்சி வச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு பத்து நிமிஷம் வைக்கிறீங்களா, அதுக்குள்ளார இந்த சட்னி ரெடி பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஊற்றி எடுக்கிறதுக்குள்ளார நல்லா அந்த எண்ணெயில் மிக்ஸ் ஆகி நல்லா ஊறி கிடைக்கும். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இதுக்கு நல்லெண்ணெய் மட்டும் தான் யூஸ் பண்ணணும், வேறு எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணிடாதீங்க. இந்த சட்னியை மிக்ஸ் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அடுத்தது தோசை பக்கம் வந்துடலாம். தோசை பார்த்தீங்க அப்படின்னா நேமே பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் தோசை. முடக்கு வாதத்தை கண்ட்ரோல் பண்ணுறது தாங்க அதோட வேலையே. முடக்கு வாதத்தை மட்டும் கிடையாதுங்க, ஜாயிண்ட் பெயின், பேக் பெயின் இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஒரு இன்ஸ்டன்ட் ரெமடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இது ஒரு டென் டேஸ் ஒன்ஸ் இந்த தோசையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியும். ஏன்னா இது நான் பர்சனலாக ஃபீல் பண்ணது. ஃபஸ்ட் டைம் சாப்பிடும்போது மார்னிங் டைமில் வந்து இந்த தோசையை வந்து ட்ரை பண்ணுங்க. நைட் வந்து ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா இது வந்து நம்ம காலையிலே சாப்பிட்ருவோம். டே ஃபுல்லாக நம்ம வேலை பார்க்குறதுனால நமக்கு ஈஸியாக பாடியில் போய் செட் ஆகிடும். அது மட்டும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து மாவு கம்மியாக இருந்தது, கீரை அதிகமாக இருந்ததுன்னா தோசை ஃபஸ்ட்டு ஊற்றும் போது சுற்றிக்கும். அப்படி சுற்றிச்சு அப்படின்னா வந்து மாவு வந்து எக்ஸ்ட்ரா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஊற்றுங்க. ஃபஸ்ட்டு தோசைக்கல்லில் வந்து ஊற்றும் போது மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது சுற்றி எடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு லைட்டாக ஹீட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க.
அது வரைக்கும் தோசைக்கல் வந்து அ நீங்க தோசைய வந்து டிஸ்டர்ப் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா, அது மேலேயும் ஃபுல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு ச நீங்க திருப்பி போடணும்னு அவசியம் இல்ல. வேணும்னா நீங்க திருப்பி கூட போட்டுக்கலாம். அ நீங்க ஜஸ்ட்டு அத வந்து நீங்க அப்படியே ஃபோல்ட் பண்ணி எடுத்துடலாம். தோசை நல்லாவும் வரும், கிரிஸ்பியாவும் இருக்கும். எண்ணெய் வந்து மினிமலா ஊத்திக்கோங்க. இந்த தோசைய சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம். இந்த தோசை சாப்பிட்றதுனால எந்த ஒரு சைட் எஃபெக்ட்டும் வராது. நம்ம பண்ற சின்ன சின்ன விஷயத்துல வந்து ஒரு குட்டி குட்டி சேஞ்ச் பண்ணாலே போதுங்க. நம்ம வந்து ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல்குள்ளார ஆட்டோமேட்டிக்கா போக ஆரம்பிச்சுருவோம். நான் இவ்ளோ சொல்றேனே, எங்க வீட்டு பசங்க இந்த தோசை சாப்பிடுவாங்களான்னு கேட்டா, கண்டிப்பா சாப்பிடுவாங்கங்க. நான் சின்னதுலேருந்து இவங்களுக்கு நான் குடுத்து பழகியிருக்கேன். இந்த தோசை ஒன்ஸ் வந்து டேஸ்ட் பண்ற வரைக்கும் தாங்க கஷ்டமா இருக்கும். ஒன்ஸ் நீங்க டேஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா, ஒரு ஆளே வந்து ரெண்டு, மூணு தோசைக்கு மேலேயே சாப்பிடுவாங்க. வித் அந்த சட்னியோட சாப்பிடணுங்க. அதுதான் ஹைலைட்டே. நான் சொல்ற இந்த ரெசிபி வந்து ஒரு இன்ஸ்டன்டான மெத்தடு தான். இதுக்கு ப்ராப்பர் வே கண்டிப்பா இன்னொரு வீடியோல நான் ஷேர் பண்றேன். உங்களுக்கு இந்த ரெசிபி வந்து புடிச்சிருந்தது, ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அப்படி கமெண்ட் பண்ணும்போது நெறைய பேர் அத பார்த்துட்டு திருப்பி அவங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு அந்த பெனிஃபிட் வந்து கெடைக்கும். இந்த சட்னி இந்த தோசைக்கு மட்டும் இல்லைங்க. எல்லா அ டிஷ்ஷுக்குமே வந்து நல்லாருக்கும். டிஃபனுக்கு சொல்றேன். அ சப்பாத்தி, தோசை, இட்லி இது எல்லாத்துக்குமே நல்லாருக்குங்க. ஏன் பூரிக்கு கூட நல்லாருக்குங்க. நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. அப்படி நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இப்போ தோசைய வந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போறேன். உங்களுக்கு இந்த வீடியோ புடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. நீங்க குடுக்குற ஒவ்வொரு லைக்கும், ஒவ்வொரு ஷேரும் வந்து நான் அடுத்தடுத்த வீடியோ வந்து போடுறதுக்கு வந்து நல்லாவே மோட்டிவ் ஆகும். நீங்க பண்ற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு அவ்ளோ ஹெல்ப் ஆகும். I hope உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பெனிஃபிட்டா இருக்கும்னு நெனைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பெனிஃபிட்டா இருந்ததுன்னா, என்னோட சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இப்ப நான் தோசைய போய் என்ஜாய் பண்ண போறேன்.